என்ன பண்ணாலும் இந்த நைட்டு தூக்கம் மட்டும் திருப்தியே இல்லைங்க. நல்ல படுத்த உடனே நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகணும்னா அதுக்கு ஈஸியான 4 7 8 அப்படின்ற ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குதுங்க. இன்னைக்கு ரிசர்ச்சில் இதை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆச்சரியப்பட வகையில் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஃபார்முலாவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய இரவு தூக்கத்தையும் சூப்பராக தூங்குவதற்கான ஒரு முழு விளக்கப்பதிவு இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewer அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தூக்கம் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. பல நோய்களுக்கு அடிப்படை காரணமே என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எப்படி மலச்சிக்கலும் மனச்சிக்கலும் சொல்கிறோமோ அதில் மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா தூக்கமின்மை தான். இந்த தூக்கமின்மை மனச்சிக்கல் வகையில் வந்துடும். கரெக்டுங்களா? இது மனச்சிக்கல் இருந்துச்சுன்னா தூக்கமின்மை ஏற்பட்டுரும். இன்னைக்கு எல்லா நோய்களையும் இது எந்த கட்டத்தில் ஆரம்பிச்சிச்சு, ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் மனநல பிரச்சனைகளை ஏதாவது இருந்தீங்களா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால சரியாக தூங்காமல் இருந்தீங்களான்னு சொல்லி கேட்டோம்னா 100% பேஷண்ட் சொல்லக்கூடிய விஷயம் ஒரே விஷயமாக தான் இருக்குது. ஆமாங்க. அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுடைய மனதை சரி செய்து தூக்கத்தை நல்லா தூங்குனா பல நோய்கள் அப்போனா வராமலே தடுத்துடலாம். கரெக்டுங்களா? ஆமாம். இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த மாதிரி ஹெல்த் அட்வைஸ் சொல்லப்படும் பொழுது அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஆனால் நோய்வாய்ப்பட்டதுக்கப்புறம், கிரானிக்காக ஆனதுக்கப்புறம், ஏன் எனக்கு எத்தை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரி எதை வேணாலும் கொடுங்க, எதையாவது சாப்பிட்றேன், என்ன பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நாம் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நோயை வராமலை பாதுகாக்கிறதுக்குரிய வேலையை பண்ணுங்க அப்படின்றத தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படி தான் வாழ்வியல் முறைகளை சொல்லியிருந்தாங்க. ஆமாம். ஆனால் இப்போ ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நபருக்கு அட்வைஸ் சொல்லும் பொழுது அவர்களுக்கு கசப்பாக தான் இருக்குது. ஆமாம், நோய்வாய்ப்பட்ட பிறகு நீங்கள் வந்து பண்ண வேணாம், முன்னாடியே பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி தூக்கம் சரியாக உங்களுக்கு வரலையா, நோய் எதுவுமே கிடையாதா, நீங்கள் உடனடியாக உங்களுடைய தூக்கத்தை சரி செய்யுங்க. இந்த தூக்கம் மட்டும்தான் பல நோய்கள் வராமல் உங்களை பாதுகாக்குது. அப்போ எப்படிங்க தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நைட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உள்ளுக்குள்ளே எந்த கனவு தொல்லைகளும் இருக்கவே கூடாது. சரிங்களா? அந்த டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இருக்கவே கூடாது. அந்த படுத்த பொசிஷனில் அப்படியே தூங்கணும். காலையில் நம்ம எந்திரிச்சு பார்த்தோம்னா அதே பொசிஷனில் படுத்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஆச்சரியப்படணும். இப்படி சில சமயங்களை நம்ம தூங்கியிருக்கோம். அதாவது நல்ல களைப்பு ஏற்படுற மாதிரி ஃபுல் டைட்டாக ஏதாவது ஒரு ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து அந்த டயர்டில் படுத்தோம்னா படுத்தது படுத்த பொசிஷன்லேயே இருப்போம். அது மாதிரியான தூக்கம் நார்மலாகவும் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றது தான் கரெக்டு. அதுபோல் அந்த நம்ம படுத்து தூங்குறோம், தூங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு எதுவும் குரட்டைகளோ கனவு தொல்லைகளோ அன்ஈஸியாக இருக்கிறதோ உருண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு இருக்கிறதோ இது மாதிரியான நிலைகளும் இருக்கக்கூடாது அப்படின்றது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி உள்ள அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்கள் உடம்புல அதிகப்படியான வெப்பம் இருந்தால் இரவு தூக்கம் வராதுங்க. இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். அப்போ தூக்கம் வரணும்னா வெப்பத்தை குறைக்கணும். அப்போ தான் நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக முடியும். தூக்கம் இன்றைக்கி பிரச்சனை ஏற்படுறதுனால தான் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரோக் பிரச்சனைகள் ஏற்படுது, இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. ஹார்ட் அட்டாக் வருதுன்னா தூக்கம் கெட்டு போயிருக்கு, கேட்டு பார்த்தோம்னா தெரியும், ஆமாங்கன்பாங்க. அதுபோல் பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக் வந்தவங்களை கேட்டு பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஏற்பட்டுச்சோ அதுலேருந்து ஒரு மாதமாக சரியாக தூக்கமே இல்லைங்க. இந்த ஒரு பிரச்சனையே உள்ளுக்குள்ளே போட்டு சிந்திச்சுக்கிட்டு இருந்ததனுடைய விளைவுகள் அவ்வளோதான். இப்படி தூக்கம் சரியில்லைன்னா தான் உங்களுக்கு கோபம் வரும், எரிச்சல் வரும், டென்ஷன் வரும். தூக்கம் சரியில்லைன்னா தான் உங்களுக்கு ஃபேட்டி லிவர் ஏற்படும். இன்றைக்கி பாருங்கள், ஆல்கஹால் சாப்பிட்டா தான் ஃபேட்டி லிவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு ஃபேட்டி லிவர் வரும், எங்களுக்கெல்லாம் வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரிப்போர்ட்லேயே நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படின்னே இன்றைக்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்போ ஆல்கஹால் சாப்பிட்டவங்களுக்கு தான் வரும்ன்றது கிடையாதுங்க. ஆழ்ந்த தூக்கம் இல்லைனாலும் உங்களுக்கு வரும். ஃபேட்டி லிவர் ஏற்படுவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணங்களில் ஒரு காரணம் தூக்கம் நம்ம அவாய்ட் பண்ணுறது. ஆனால் இன்றைக்கி நிறைய நம்மளுடைய தொழில் முறைகள்லேயே மாறி இரவு வந்து பார்த்திங்கன்னா நைட் ஷிஃப்ட் பார்க்குற மாதிரியான ஒரு சூழல்கள்லாம் ஏற்பட்டுருச்சு. அப்போ நம்ம அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதா நல்லது. முடிஞ்ச வரை பகல் ஷிஃப்ட் எடுத்து நம்ம பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த தூக்கம் தான் நம்மளுடைய லைஃப் டைம் ஆரோக்கியத்துக்கு முக்கியம்னா நம்ம அதை கெடுத்துட்டு நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா லைஃப் டைம் நம்ம நோயாளியாக மாறக்கூடிய ஒரு விஷயம் வரும். அதாவது நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய குழந்தைங்க எல்லா பேரும் நம்ம அப்பா அம்மா நமக்கு ஒரு சொத்து சேர்த்து வைக்கணும்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும்னா, எந்த சொத்து ஒரு நிரந்தரமான சொத்தாக நல்ல சொத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தை நாமே பாதுகாப்பது தான். அப்பா அம்மா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் அதுதான் மிகப்பெரிய சொத்து அவர்களுடைய குழந்தைக்கு. ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியமின்மை அவங்க லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மன சங்கடம் ஏற்படுத்தும் குழந்தைகளுக்கும் நமக்கும். அதனால் ஒரு நல்ல ஆரோக்கிய நல்ல சூப்பரான சொத்து அப்படின்னா அவரவர்களுடைய ஆரோக்கியமே. அப்போ ஆரோக்கியத்திற்கு முக்கிய தேவை இரவு தூக்கமே. இரவு தூக்கத்தை தூங்குவோம், என்றென்றும் ஆரோக்கியமாக இருப்போம். அப்போ இரவு தூக்கத்தை நல்ல தூக்கமாக தூங்கணும்னா என்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகலாம். ஏன்னா நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை சொல்கிறாங்க. அந்த வகையில் என்ன பண்ணலாம் அப்படின்ற சில டிப்ஸை சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுங்க, 478 அப்படின்ற ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவையும் உங்களுக்கு இதனுடைய இறுதியில் அதையும் சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வந்து இரவு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகணும்னா அதுக்கு முதல்ல அந்த சூழலை முதல்ல அந்த பெட்ரூமில் உருவாக்கணும். எப்படி நீங்கள் வந்து கார் எடுத்துகிட்டு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி காரை கழுவி க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி தயார் பண்ணிக்கிட்டு போகிறீங்களோ, ஒரு முன்னேற்பாடாக பண்ணிட்டு போகிறீங்க பாருங்கள். அது மாதிரி உங்களுடைய டூ வீலரில் போகிறீங்க, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் முன்னேற்பாடாக சில விஷயங்கள் பண்ணுறீங்களா. அது மாதிரி நீங்கள் தூங்கக்கூடிய அறை எப்படி இருக்கணும், அந்த பெட்டு முதல்ல நல்லா சுத்தமாக இருக்கணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நறுமணம் வீசணும், சரிங்களா? அவங்க துர்நாற்ற வாடைகள் இருக்கக்கூடாது. ரூம் வந்து டெய்லி சுத்தம் பண்ணப்பட்டதாக இருக்கணும். அங்கே ஒட்டடையோ தூசியோ அது மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து லைட் வந்து பார்த்திங்கன்னா டிம் லைட்டாக தான் இருக்கணும். அங்கே வந்து பிரைட் லைட்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிம்மாக இருக்கணும். இப்போ முடிந்தவரை வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கக்கூடிய அறைகளில் தான் நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்கும், ரைட்டுங்களா? இதை விட மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, தினம்தோறும் இரவு படுக்கையில் படுத்த பின்னாடி உங்களுடைய பல பிரச்சனைகளையோ கவலைகளையோ துயரங்களையோ அதாவது நெகட்டிவான விஷயங்களையோ எதையுமே முதல்ல பேசக்கூடாது அந்த இடத்துல. ஏன்னா அது ஒரு வைப்ரேஷனாக கிரியேட் ஆகி அங்கேயே பதிவாயிருக்கும். அதுவே உங்களுக்கு தூங்க முடியாத அளவுக்கான எண்ண அலைகளாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் இரவு படுக்கை அறையில் உங்களுடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் பேசவே கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடுங்க. நைட்டு நல்ல ஹாப்பியான விஷயங்களை மட்டும்தான் பேசிக்கணும். எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பல பல பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே தான் நீங்கள் வந்து பேசிக்கணும். இது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அந்த அறையையும் பாசிட்டிவாக மாற்றும். உங்களுடைய ரிலேட்டிவ் வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, பெட்ரூமில் கூட்டு போய் நீங்கள் போய் தூங்கக்கூடிய அறையில் பெட்டில் உட்காந்துட்டு கூட அவங்களுடைய பஞ்சாயத்தும் அவங்களுடைய புரணிகளும் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அந்த பெட்டில் அடுத்து நீங்கள் படுத்தீங்கன்னா தூக்கம் வராதுங்க. இதில் வந்து பதிவாகுதுன்றாங்க, கரெக்டுங்களா? ஆமாம். உங்களுடைய தலையணையில் நீங்கள் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் தலையணையில் வந்து பதிவாகும். இப்போ நைட்டு படுத்துக்கிட்டு நீங்கள் என்ன நெகட்டிவான விஷயங்கள் சிந்திக்கிறீங்களோ அது கூட உங்கள் தலையணையில் பதிவாகும். அதுவே முதல்ல அடுத்த நாள் படுக்கும் பொழுது தூக்கம் வராத நிலைக்கு கொண்டு வரும். இப்படி தூங்குவதற்கு முன்னால் அந்த அறையை முதல்ல சரியான நிலைக்கு கொண்டு வாங்க. அடுத்தது உங்களுடைய பாடியை முதல்ல நியூட்ரல் பண்ணி கொண்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் முழுவதும் ஏசி ரூமுக்குள்ளே இருந்திருக்கலாம், ஒரு நாள் முழுவதும் பயங்கரமாக அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருக்கலாம். ஆனால் எங்கேயுமே போகலாங்க, வீட்டில் தாங்க இருக்கிறேன், மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கேங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் எப்படி இருந்தாலும் அதை முதல்ல நியூட்ரல் பண்ணி பேலன்ஸ் கொண்டு வரணும், சரிங்களா? ஹைப்பராக இருந்தாலும் நியூட்ரல் கொண்டு வரணும், லோவாக இருந்தாலும் நியூட்ரல் கொண்டு வரணும். இது எப்படிங்க நியூட்ரல் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஈஸியான சொல்யூஷன். நம்ம வந்து பாத குளியல் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த பாத குளியல் இரவு நேரத்தில் பண்ணிட்டு படுத்தா ஃபஸ்ட் கிளாஸாக தூக்கம் வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னா பாடியை நியூட்ரல் பண்ணுறதுக்குரிய வேலை தான் அது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அந்த சுடுதண்ணி எடுத்து ஒரு டப்பில் ஊற்றுங்க. ரெண்டு காலையும் உள்ளே வச்சு வாஷ் பண்ணுங்க, அவ்வளோதான்.
என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத வெப்பம் முதற்கொண்டு இதில் வந்து வெளியேறிடும். உடம்பை நியூட்ரல் பண்ணிடும். அதிக வெப்பம் இருந்தால் நியூட்ரல் பண்ணி விட்றோம், குளிர்ச்சி இருந்தால் அதை நியூட்ரல் பண்ணி விட்றோம். இதை முடிச்சுட்டு போய் படுத்தோம்னா அற்புதமான தூக்கம் வரும். சுடுதண்ணியில் கால் வாஷ் பண்ணணும், அவ்வளோதான். இதில் நீங்கள் இன்னும் சில தேவையான ஐட்டங்கள் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? அதாவது கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டு வாஷ் பண்ணலாம், எலுமிச்சம்பழம் லெமன் புழிஞ்சு வாஷ் பண்ணலாம், மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணலாம். இது வந்து அவரவர்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல். இப்போ நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த விஷயங்கள்ல அவர்களுடைய நோய்க்கு தகுந்தவாறு சில விஷயங்களை காலில் போட்டு இப்படி வாஷ் பண்ண சொல்லுவோம். அப்படி பண்ணுங்களேன், ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சுடுதண்ணியில் நீங்கள் பண்ணாலே போதும், அவ்வளோ மாற்றம் இருக்கும். அதுபோக நீங்கள் சால்ட்டு லெமன்லாம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பர். இப்போ இரவு குளியல் ரொம்ப முக்கியம். நமக்கு சொல்லியிருந்தாங்க, காலை இரவு ரெண்டு வேளைக்கு நம்ம குளியல் முக்கியம். நம்ம வேலை பார்த்துட்டு வந்து வர்ற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா அது நைட்டு குளியல் தான். அடுத்தது அதை நைட் நியூட்ரல் பண்ணி கொடுத்துரும். அப்போ இரவு குளியல் முக்கியம். அது சுடுதண்ணியில் குளிக்கிறது தான் பெஸ்ட்டு. நைட்டு உங்களுக்கு நல்ல தூக்கம் வரணும்னா இரவு ஒரு வார்ம் வாட்டரில் குளிங்க, இல்லைன்னா சுடுதண்ணியில் குளிங்க. நைட்டு நீங்கள் குளிர்ச்சியான தண்ணியில் குளிச்சிங்கன்னா நல்ல எனர்ஜி ஆயிடுவீங்க, தூக்கம் வராது, பயங்கர பிரிஸ்காக எனர்ஜியாக இருப்பீங்க. ஏன்னா பச்சை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா எனர்ஜியாகும். சுடு தண்ணி பார்த்திங்கன்னா நம்மளை சோம்பலாகும். சுடு தண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் போய் படுத்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். அப்போ சுடு தண்ணியில் குளிச்சுக்கலாம். சுடுதண்ணியில் குளிக்க முடியாதவங்க பாத குளியல் பண்ணிக்கலாம் சுடுதண்ணியில். ஏன்னா பாதத்தில் பண்ணாலே உடம்புல குளித்த மாதிரி ஆயிரும். அப்படி நியூட்ரல் பண்ணி கொடுத்துரும், பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இரவு உணவு ரொம்பவும் ஹெவியாக சாப்பிட்றாதீங்க, காலியாகவும் விட்றாதீங்க. அரை வயிறுக்கு சாப்பிட்டுக்குங்க. ஈஸியாக செரிமானமாகிற மாதிரி உணவாக எடுத்துக்கங்க இரவு உணவு. இது கொஞ்சம் ரொம்ப நல்லது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து உங்களுக்கு லைட்டு வெளிச்சம் அதிகமாக இல்லாமல் அந்த ரூமை தயார் பண்ணிக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த கருப்பு கலரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்ணுக்கு வந்து ஐபன் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஐ மாஸ்க் கிடைக்கும், அந்த ஐ மாஸ்க் வாங்கி மாட்டிக்கலாம். இது என்னென்னா கண்ணுக்கு வந்து நிறைய செல்ஃபோன் பார்த்து பார்த்து எப்போவுமே வெளிச்சத்துக்குள்ளேயே கண் இருக்குது, ஓகேங்களா? அப்போ இருட்டு நிலை வரப்படும் பொழுது இது வேகமாக சிக்னல் வந்து பிரெயினுக்கு கொடுக்கும். அப்போ க்ளோஸ் பண்ணியாச்சுப்பா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் நல்ல தூக்கத்துக்கு கொண்டு போகும். இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு பாருங்க. இதை முதல்ல பயன்படுத்துங்க, இதுவே நல்ல தூக்கத்துக்கு கொண்டு போகும். இது பழக்க வழக்கமாக மாறணும். நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு நாள் செஞ்சு பார்த்தேங்க, ரெண்டு நாள் செஞ்சு பார்த்தேன், ஆனால் இன்னும் எனக்கு சரியான தூக்கம் வரல அப்படின்னு இருக்கு கிடையாது. இதை நீங்கள் பழக்க வழக்கமாக மாற்றணும். ஓகேங்களா? டெய்லி பல்லு விளக்கணும். ஒரு நாள் மட்டும் பல்லு விளக்கிட்டு எனக்கு பளிச்சுன்னு ஆகலைன்னா எப்படி இருக்கும்? கரெக்டுங்களா? டெய்லி பல்லு விளக்குனா எப்போவுமே பல் சுத்தமாக இருக்கும். அது மாதிரி தினம்தோறும் இதை பண்ணிட்டே வந்தோம்னா உங்களை அறியாமல் ஒரு நாள் ஒரு நாள் மாற்றங்கள் நடந்து ஆட்டோமேட்டிக்காக இயல்பாக நீங்கள் போய் பெட்டில் படுத்தோன்னு தூக்கம் வரக்கூடிய ஒரு சூழல் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி இந்த 4 7 8 அது என்னங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப ஈஸியான ஒரு விஷயங்க. நைட்டு நீங்கள் பெட்டில் படுக்க போகிறீங்க, பெட்டில் படுத்துக்குங்க.
பெட்டில் படுத்துக்குங்க. இன்னும் சொல்ல போனால் படுக்கக்கூடிய பொசிஷன் முத கொண்டு இருக்குது. நீங்கள் பெட்டில் படுத்து லெஃப்ட் சைடில் சாஞ்சு படுத்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். லெஃப்ட் சைடில் தான் படுக்கணும், அது நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன விஷயம். அதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லிவர் இருக்கு இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா லிவர் வந்து அந்த பைல்ஸ் பித்த நீரை கொடுக்குது. அந்த பித்த நீர் பித்த நாளம் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடில் இறங்குற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் லெஃப்ட் சைடில் படுத்தீங்கன்னா தான் இந்த டைரெக்ஷனுக்கு கரெக்டாக இருக்கும். வயிறு சிறுகுடல் எல்லாம் அங்கே லெஃப்ட் சைடில் இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் ரைட் சைடில் படுத்தீங்கன்னா இங்கேருந்து அந்த பித்த நீர் எப்படி மேலே ஏறி வர்றதுக்கு சிரமப்படும் இல்லையா? அப்போ தான் அங்கே வந்து ஃபேட்டி லிவரு, ஏன்னா பித்தம் சேர்ந்துக்கிச்சு, பித்தம் ஏறிக்கிச்சு, பித்தம் ஒரே இடத்துல தேங்கிக்கிச்சு, கேஸ் ட்ரபிள், கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, வயிறு உப்பிசம் ஆயிடுச்சு, பெல்லி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான். இது உங்கள் தூக்கத்தை கெடுக்க தான் செய்யும். ஏன்னா வயிறை ஃப்ரீயாக வச்சுக்கணும், அதுதான் அரை வயிறு சாப்பிடுங்கன்றோம். அப்போ லெஃப்ட் சைடு படுத்துங்க, அதுக்கு பெஸ்ட். இப்போ இந்த 4 7 8 எப்படிங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நைட்டு நல்லா படுத்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு 4 எண்ணிக்கையில் மூச்சை இன்ஹேல் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஆமாம், ஒரு 4 எண்ணிக்கை அப்படியே இழுக்கிறீங்க. 1 2 3 4 இழுக்கிறீங்க. 7 எண்ணிக்கை உள்ள ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படியே, அவ்வளோதான். ஒரு 7 எண்ணிக்கை உங்கள் மைண்ட்லேயே நீங்கள் எண்ணிக்கலாம். ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7ன்னு எண்ணுங்க, உள்ளே ஹோல்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ திரும்ப 8 எண்ணிக்கையில் வெளியில் விடணும், எக்ஸ்ஹேல். அப்போ 8 எண்ணிக்கையில் வெளியே விடுறீங்க. என்னாகும்? உள்ளுக்குள்ளேருந்து இந்த தேவையில்லாத நெகட்டிவ் காற்றுக்கள், வெப்பங்கள் எல்லாமே வெளியேறும். ஓகேங்களா? இதை அப்படியே கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வாங்களேன். 4 7 8 4 7 8ன்னு சொல்லிட்டு இன்ஹேல் ஸ்டாப் பண்ணுறோம், ஹோல்ட் பண்ணுறோம், அப்புறமா எக்ஸ்ஹேல் பண்ணுறோம். இப்படியே கொண்டே வாங்க. அதிகபட்சம் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் அந்த சர்க்குலேஷன் போய்கிட்டு இருக்கும் பொழுதே உங்களை அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே தூக்கம் வர ஆரம்பிக்கும். ரொம்ப அருமையான நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறாங்க இந்த இதை பண்ணிட்டு படுக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சயின்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 4 7 8 முதல்ல அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய தூக்கத்தை முதல்ல ஆழ்ந்த தூக்கமாக மாற்றுங்கள். நீங்கள் பல நோய்கள் வராமல் ஆரோக்கியமாக வாழ இதுவே ஒரு நல் வழியாக இருக்கும். பயன்படுத்தி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.